Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் மனித பேரவலம், சிரமதானத்தின் போதும் வெளிக்கிளம்பும் மனித எச்சங்கள். தமிழர் பகுதியில் சோகம், ஒரே நாளில் 4 சிறுவர்கள் பரிதாப மரணம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியார், நாடாளுமன்றில் அனல் பறக்கப் போகும் விவாதம். முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு துபாயிலிருந்து வந்த கொலை மிரட்டல். காரைதீவில் ஒரே குழியில் கொன்று புதைக்கப்பட்ட ஐவர், பின்னணியில் கருணா, வெள்ளையானின் முக்கியஸ்தர். காசாவை இழந்தது ஹமாஸ், உறுதிப்படுத்திய அமைப்பின் தளபதி. செங்கடலில் மீண்டும் பதற்றம், ஹவுதிகளின் தாக்குதலில் பற்றி எரியும் கப்பல். டெக்சாஸில் வெள்ளம், 15 குழந்தைகள் உட்பட 43 பேர் பலி, 27 பெண்கள் மாயம். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத் இந்து மயானத்தில் மனித புதைக்குழி அகழ்வு இடம்பெறும் பகுதியைச் சூழ நேற்றைய தினம் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட சிரமதான பணிகளின் போது 80 தொகுதி எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத் இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 11ஆம் நாள் அகழ்வு நேற்று நடைபெற்றது. இதன்போது மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட பகுதியைச் சூழ உள்ள இடத்தில் சிரமதான பணிகளும் இடம்பெற்றன. மனித புதைக்குழி அகழ்வு இடம்பெறும் குழிகளுக்குள் மழை நீர் தேங்காது வெளியேறுவதற்கான முன்னேற்பாடாக ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் குழிகளும் கிண்டப்பட்டன. அந்த குழிகளிலும் மனித என்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவை தொடர்பான ஆய்வுப் பணிகள் தொடர்ச்சியாக இன்று இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் செம்மணி மனித புதைக்குழிக்கு அருகில் வேறு புதைக்குழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேமாவினால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதிகள் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்கள் ஆகியோரின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த 2ஆம் திகதி ஆரம்பமாகின. அந்த பகுதியில் கடந்த 4ஆம் திகதி அகழ்வின் போது சிறுமியின் ஆடையொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற அகழ்வில் மண்டையோடு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டது. எனினும் நேற்று அரை நாள் மாத்திரமே அகழ்வு பணி இடம்பெற்றதால் அந்த பகுதியில் அகழ்வு நடவடிக்கை இடம்பெறவில்லை. இன்றும் குறித்த பகுதியிலும் அகழ்வு பணி தொடர்ச்சியாக இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு வாகரை பனிச்செங்கனி வாவியில் நீராடச் சென்ற 3 சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசாரால் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு வாகரை பகுதியில் மீன்பிடிக்கச் சென்று வந்த குடும்பம் ஒன்றின் 3 பிள்ளைகளை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். வாகரை கருவாச்சினி பகுதியில் மீன்பிடிக்கச் சென்று திரும்பிய நிலையில் குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். குளத்தின் ஆழமான பகுதியில் மூழ்கிய நிலையிலேயே சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாக அப்பகுதி தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்த மூவரும் 10 மற்றும் 11 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்ததோடு மூவரின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் வாகரை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி PPH Silva தலைமையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதன்போது மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்டு ஒருகாமம் பகுதியில் பேருந்து மோதியதில் 7 வயதுடைய கவிசேக் எனும் சிறுவன் உயிரிழந்துள்ளார். செங்கலடியில் இருந்து ஒருகாமத்திற்கு சென்று பேருந்திலிருந்து இறங்கி வீதியை கடக்க முனைந்த போது எதிர் திசையில் வந்த பேருந்து மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கரடியனாறு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மேலும் சடல பிரேத பரிசோதனைகளுக்காக ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதம் இந்த மாதம் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயத்தில் முன்னர் 2 நாள் விவாதம் நடாத்தப்பட்ட போதிலும் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சூத்திரதாரி குறித்து எந்த தகவல்களும் வெளியிடப்படவில்லை. இதன் காரணமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மையான மூளையாக இருப்பவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று கோரி வரவிருக்கும் விவாதத்தின் போது அரசாங்கத்தின் மீது குறிப்பிடத்தக்க அழுத்தத்தை செலுத்த எதிர்க்கட்சி தயாராகி வருகின்றது. ஜனாதிபதியும் அவரது அரசாங்கமும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் உள்ளவர்களின் அடையாளங்கள் வெளியிடப்படும் என்று ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னும் பின்னும் பொதுமக்களுக்கு பலமுறை உறுதியளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. துபாயில் உள்ள பாதாள உலக தலைவர் ஒருவர் தனக்கு தொலைபேசி அழைப்பு மூலம் கொலை மிரட்டல் விடுத்ததாக முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் பதில் காவல்துறை மா அதிபரிடம் தனிப்பட்ட முறையில் புகார் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி பதில் காவல்துறை மா அதிபர் ஏற்கனவே இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக அறிய முடிகின்றது. டிரான் அலஸ் பொது பாதுகாப்பு அமைச்சராக இருந்த காலத்தில் பாதாள உலக தலைவர்கள் மற்றும் பாதாள உலக உறுப்பினர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை குறிப்பிட்டு பாதாள உலக தலைவர் அலசுக்கு பல தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டிரான் அலசுக்கு முன்னரும் ஒரு பாதாள உலக தலைவர் கொலை மிரட்டல் விடுத்திருந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு டிரான் அலசின் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கருணா மற்றும் பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான புஷ்பகுமார் என அழைக்கப்படும் இனிய பாரதியின் கைது தமிழர் பரப்பில் பேசுபொருளாகியுள்ளது. அப்போதைய srilanka அரசாங்கத்திற்கு கருணா மற்றும் பிள்ளையானை தாண்டி தமிழர் தாயகத்திற்கான தமிழீழ யுத்தத்திற்கு பின்னர் கையாளாக இனிய பாரதி செயற்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இதன்படி நேற்று அதிகாலை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த கைதின் மூலம் காரைத்தீவில் இடம்பெற்ற ஐவர் படுகொலையின் பின்னணியும் அம்பலமாகலாம் என அரசியல் ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் கொலை செய்யப்பட்டு வீடொன்றின் கீழ்த்தளத்தில் புதைக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. காசா மீதான பாலஸ்தீன ஆயுத குழு தனது கட்டுப்பாட்டில் சுமார் 80% இழந்துவிட்டதாகவும் ஆயுதமேந்திய குழுக்கள் வெற்றிடத்தை நிரப்புவதாகவும் ஹமாஸின் பாதுகாப்பு படைகளின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். பல மாதங்களாக இஸ்ரேலிய தாக்குதல்கள் குழுவின் அரசியல், ராணுவ மற்றும் பாதுகாப்பு தலைமையை பேரழிவுக்கு உட்படுத்தியதால் ஹமாஸின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு சரிந்துவிட்டதாக லெப்டினன்ட் கேர்னல் தெரிவித்துள்ளார். அக்டோபர் 7, 2023 அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலுக்கு பிறகு தொடங்கிய போரின் முதல் வாரத்தில் அந்த அதிகாரி காயமடைந்தார். பின்னர் உடல்நல காரணங்களுக்காக தனது கடமைகளில் இருந்து அவர் விலகியுள்ளார். இங்கே யதார்த்தமாக இருக்கட்டும், பாதுகாப்பு கட்டமைப்பில் எதுவும் மிச்சமில்லை. பெரும்பாலான தலைமைகள் சுமார் 95% இப்போது இறந்துவிட்டார்கள். செயலில் உள்ளவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டுவிட்டனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். உண்மையில் இஸ்ரேல் இந்த போரை தொடர்வதை தடுப்பது இது. கடந்த செப்டம்பரில் இஸ்ரேலின் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் ஹமாஸ் ஒரு ராணுவ அமைப்பாக இனி இல்லை என்றும் அது கொரில்லா போரில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏமன் அருகே செங்கடலில் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல் மீது துப்பாக்கிச்சூடு மற்றும் கையெறி குண்டுகளை வீசி ஹவுதி படையினர் திடீர் தாக்குதல் நடாத்தியதில் கப்பல் தீப்பற்றி எரிவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. யுனைடெட் கிங்டம் கடல்சார் வர்த்தக அமைப்பின் நடவடிக்கைகள் அமைப்பின் கூற்றுப்படி இந்த சம்பவம் ஏமன் துறைமுகமான ஹொடைடாவில் இருந்து தென்மேற்கே 93 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்றுள்ளது. கடந்த டிசம்பர் மாதத்திற்கு பிறகு செங்கடல் கப்பல் போக்குவரத்து மீது ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இந்த வருடம் நடத்திய முதல் தாக்குதல் இதுவாகும். லைபீரியாவில் பதிவு செய்யப்பட்ட மேஜிக் சீஸ் என்ற சரக்கு கப்பலை ட்ரோன் படகுகள் ராக்கெட் மூலம் இயக்கப்படும் கையெறி குண்டுகள் மற்றும் சிறிய ஆயுதங்களுடன் தாக்கியுள்ளனர். அந்த கப்பல் தற்போது தீப்பிடித்து எரிக்கின்றது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்து வரும் போரில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இந்த தாக்குதலுக்கு ஹவுதிகள் உரிமை கோரியுள்ளனர். பிரிட்டிஷ் ராணுவத்தின் ஒரு பிரிவான யூகே கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் கப்பலில் இருந்த பாதுகாப்பு குழு தாக்குதலின் போது திருப்பி தாக்கியதாகவும் நிலைமை தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக உறுதிப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்காவில் வெள்ளத்தில் சிக்கி 15 குழந்தைகள் உட்பட 43 பேர் உயிரிழந்துள்ளனர். முகாமில் இருந்து 27 பெண்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் தென்மத்திய டெக்சாஸ் மாகாணத்தின் மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஹெர் கவுண்டியில் நேற்று முன்தினம் பலத்த காற்றுடன் திடீரென கனமழை கொட்டியது. இதனால் குவாடலூப் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குவாடலூப் பகுதியில் 45 நிமிடங்களில் 26 அடி அளவுக்கு நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. கரையில் இருந்த குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதில் 15 குழந்தைகள் உட்பட 43 பேர் உயிரிழந்தனர். மேலும் குவாடலூப் ஆற்றங்கரையோரம் இருந்த கிறிஸ்தவ கோடைக்கால முகாமில் தங்கியிருந்தவர்களில் 27 பெண்கள் மாயமாகியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. வெள்ளம் ஏற்பட்ட போது முகாமில் 700 பெண்கள் இருந்துள்ளனர். இறந்தவர்களில் 3 குழந்தைகள் உட்பட 8 பேர் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. கேர் கவுண்டியின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவில் 1/3 பங்கு மழை, அதாவது 30 சென்டிமீட்டர் மழை ஒரே இரவில் பெய்துள்ள நிலைமை மோசமாக காரணம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.